ஓம் நம சிவாய. எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு ஆலய வழிபாட்டில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்களின் ராஜா. இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது தஞ்சாவூர் மாவட்டம் பசுபதி கோவில் என்ற ஊரில் சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக கட்டப்பட்டுள்ள அருள்மிகு ஸ்ரீ பசுபதீஸ்வரர் ஆலயத்தின் அமைப்பு மற்றும் தல வரலாற்றினை பற்றி பார்க்க உள்ளோம். இக்கோவிலின் மூலவர் பசுபதீஸ்வரர் என்ற பெயரில் சிவபெருமானும் தாயார் பால்வளநாயகி என்ற பெயரிலும் அருள்பாலிக்கிறார்கள். தலவிருட்சமாக வில்வ மரம் உள்ளது. இக்கோவிலானது கும்பகோணம் டு தஞ்சாவூர் சாலையில் கும்பகோணத்திலிருந்து சுமார் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் தஞ்சாவூரிலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள கள்ளர் பசுபதி கோவில் என்ற பேருந்து நிலையத்தில் இறங்கி சுமார் ஒரு கிலோமீட்டர் நடந்து சென்றால் இந்த பழம்பெரும் ஆலயமானது உள்ளது. பசுபதி கோவிலுக்கு மொத்தம் இரண்டு பேருந்து நிறுத்தங்கள் உள்ளன. எனவே தெளிவாக கேட்டு இறங்கவும். இவ்வாலயத்திற்கு செல்லும் வழியில் கேட்டை நட்சத்திர பரிகார கோயிலான அருள்மிகு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயில் உள்ளது. அக்கோவிலை கடந்து சற்று தூரத்தில் இடதுபுறமாக திரும்பி சென்றால் இச்சிவாலயம் வந்தடையலாம். இக்கோவில் கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்டுள்ளது. அவர் கட்டிய எழுபது மாட கோவிலில் இதுவும் ஒன்று. மாடக்கோவில் என்றால் என்ன, எதற்காக கட்டப்பட்டது என்ற வரலாறு பலருக்கும் தெரிந்திருக்கும். தெரியாதவர்களுக்கு ஒரு முறை கூறிக்கொள்கிறேன். கோச்செங்கட் சோழன் என்ற மன்னன் முற்பிறவியில் சிலந்தி பூச்சியாக இருந்தான். சிவன்பால் ஈர்ப்பு வந்த சிலந்திக்கு வெட்ட வெளியில் இருந்த சிவலிங்கத்தின் மேல் மரத்தின் இலை, தூசி மற்றும் பறவைகளின் எச்சங்கள் படாமல் இருக்க பந்தல் போன்ற அமைப்பில் சிலந்தி வலையை பின்னியது. அதே காலத்தில் வாழ்ந்த ஒரு யானையும் சிவனின் மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்தது. அந்த யானையானது தினமும் ஆற்றில் நீரை உறிஞ்சி வந்து லிங்கத்திற்கு பூஜை செய்யும். அன்றைய தினம் தண்ணீர் எடுத்து வந்த யானைக்கு சிலந்தி வலையை பார்த்ததும் கோபம் வந்து வலையை அகற்றியது. இப்படியே ஒவ்வொரு நாளும் சிலந்தி வலையை பின்ன அதனை யானை அகற்ற ஒரு நாள் இதனை பார்த்த சிலந்திக்கும் கோபம் வந்தது. உடனே யானையின் துதிக்கைக்குள் புகுந்து கடித்தது. வலியால் யானை துதிக்கையை அங்கும் இங்கும் அடித்து முட்டிக்கொண்டது. சிறிது நேரத்தில் இரண்டும் லிங்கத்தின் முன்பு இறந்து கிடந்தது. பக்தியின் மிகுதியால் யானையை கொன்ற சிலந்தியானது அடுத்த பிறவியில் சோழ நாட்டு மன்னரானது. அவர் மன்னரானதும் முற்பிறவி ஞாபகம் வர தான் கட்டும் கோவில்களில் யானை ஏறி வர முடியாத அளவிற்கு படிக்கட்டுகள் அமைத்து மொத்தம் எழுபது கட்டுமலை கோயில்களை கட்டினார். இவ்வாறு மூலஸ்தானமானது உயரத்தில் இருக்கும்படி அமைந்த கோயில்களை தான் மாட கோயில்கள் என்று அழைக்கின்றார்கள். கிழக்கு நோக்கி கம்பீரமாக காட்சியளிக்கும் ராஜகோபுரத்தினை கடந்து உள்ளே சென்றால் நந்தி பகவான் சிவன் இருக்கும் திசையை நோக்கி தருதளத்தில் அருள்பாலிக்கிறார். அவரை வணங்கி பன்னெண்டு படிக்கட்டுகள் மேலே ஏறி சென்றால் முதல் கருவறையில் உச்சிஷ்ட கணபதி அருள்பாலிக்கிறார். கணபதியை வணங்கி வலதுபுறம் சென்றால் அருள்மிகு பசுபதீஸ்வரர் சன்னதி உள்ளது. அடுத்தடுத்த தெய்வங்களை ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே போனால் பதிவு நீளும் என்பதால் சுருக்கமாக கூறி முடிக்கின்றேன்.
இக்கோயிலிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் காலபிடாரி சிலை உள்ளது. சிலர் அச்சிலையானது இந்த ஆலயத்தில் இருந்தது என்றும் அதன் உக்கிரம் தாங்காமல் இங்கிருந்து ஊருக்கு வெளியே கொண்டு சென்று வைத்துள்ளார்கள் என்றும் கூறுகின்றார்கள். இப்பகுதியை சேர்ந்த சப்தமாதாக்கள் வழிபட்ட தலங்களுள் இதுவும் ஒன்று. அந்த சப்தமங்கை தலங்கள் என்னவென்றால், ஒன்று சக்கரமங்கை பிராமி வழிபட்ட ஸ்தலம், இரண்டு அரிமங்கை மகேஸ்வரி வழிபட்ட ஸ்தலம், மூன்று சூலமங்கை கௌமாரி வழிபட்ட ஸ்தலம், நான்கு நந்திமங்கை வைஷ்ணவி வழிபட்ட ஸ்தலம், ஐந்து பசுமங்கை வாராகி வழிபட்ட ஸ்தலம், ஆறு தாழமங்கை மகேந்திரி வழிபட்ட ஸ்தலம், ஏழு புள்ளமங்கை சாமுண்டி வழிபட்ட ஸ்தலம். இப்படி மொத்தமுள்ள ஏழு ஸ்தலங்களில் புள்ளமங்கை என்கின்ற வாராகி அம்மன் வழிபட்ட ஐந்தாவது ஸ்தலம் இந்த பசுபதீஸ்வரர் ஆலயமாகும். ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் சப்தஸ்தான திருவிழா நடைபெறும். சக்கரப்பள்ளியின் பிரதான கோயிலிலிருந்து இரண்டு டன் எடையுள்ள பிரம்மாண்ட கண்ணாடி பல்லாக்கில் தெய்வங்கள் ஊர்வலமாக இரண்டு நாட்களில் நாற்பது கிலோமீட்டருக்கு மேல் வெறும் காலில் எடுத்து செல்லப்படுவதாக கூறுகின்றார்கள். ஆற்று வெள்ளம், மாலிக்கபூர் மற்றும் ஆற்காடு நவாப்களின் படையெடுப்பு காரணமாக கோவிலானது சேதமடைந்ததாக சொல்லப்படுகிறது. இக்கோயிலானது விருச்சிக ராசி மற்றும் திருவோண நட்சத்திரம் வணங்க வேண்டிய ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. அருகில் உள்ள கேட்ட நட்சத்திர பரிகார கோயிலான ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் இக்கோயிலில் உள்ள அருள்மிகு ஜேஷ்டா தேவியை வணங்கி சென்றால்தான் முழு பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. பாற்கடலை கடந்த போது தோன்றிய காமதேனு பசு இத்தலத்தில் தவம் செய்தாள் என்றும் லிங்க திருமணிக்கு பால் சுரந்து அபிஷேகம் செய்யப்படும் ஸ்தலம் என்றும் சொல்லப்படுகிறது. சீரமைக்கும் பணியில் இருக்கும் இக்கோயிலானது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதத்தில் மகா கும்பாபிஷேகமானது நடைபெறலாம் என்று சொல்லப்படுகிறது. இதுவரை தேதி வைக்காதனால் உறுதியாக சொல்ல இயலவில்லை. தேதியானது நிச்சயமானதும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இக்கோவிலில் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் நடைதிறந்திருக்கும். எண்ணற்ற சிறப்பும் சக்தியும் கொண்ட இக்கோவிலை வாழ்வில் ஒரு முறையாவது சென்று தரிசனம் செய்து இறைவனின் பரிபூர்ண அருளை பெற்று செல்லுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை கூறிய வரலாற்றில் நிறைகுறை இருப்பின் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். எனது தெய்வங்களை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஊக்கமும் ஆதரவும் அளித்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த காணொலி வாயிலாக எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.